உங்களை யுனிக்காக சிருஷ்டித்தார். நீங்கள் இன்னைக்கு ஒரு ஆளாக இருக்கிறீங்க, உட்காந்துட்டு இருக்கீங்க, உங்களை போல இந்த உலகத்தில் வேற ஆளே இல்லை. கர்த்தர் வந்து ஜீராக்ஸ் மிஷின் வச்சு இல்லை பரலோகத்தில். அவர் ஜீராக்ஸ் அடிக்கவே மாட்டார். ஜீராக்ஸை நம்புறதே இல்லை. ஒன்லி ஒரிஜினல். அவர் ரிலீஸ் பண்ணார்னா ஒரிஜினல் மட்டும்தான். பாருங்கள், உங்கள் விரல் பார்த்துருக்கீங்களா? உங்கள் விரல் இந்த பகுதி பார்த்துருக்கீங்க, இதான் ஃபிங்கர் பிரிண்ட் எடுப்பாங்க. உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்டை போல் உலகத்தில் வேறு ஃபிங்கர் பிரிண்ட்டே இல்லை. தெரியுமா உங்களுக்கு? இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை போல் வேறு எந்த ஃபிங்கர் பிரிண்ட்டும் இல்லை. இது நீங்கள் நினச்சி பார்க்கலாம், இந்த விரலில் என்னங்க விசேஷம்? Unique finger print. கர்த்தர் அப்படி உண்டாக்கியிருக்கார். ஒவ்வொரு மனிதனையும் யுனிக்காக உண்டாக்கிறார், தனித்தன்மை வாய்ந்தவர்களாய் உண்டாக்கியிருக்கிறார். அதே என்ன காண்பிக்குது? நான் அவருடைய பார்வையில் நம்முடைய சிருஷ்டிப்பை காண்பிக்குது பாருங்க. ஆகவே நாம் மற்றவர்கள் போல எப்பவுமே உலகம் வந்து என்ன சொல்லும், நீ இதை போல இரு, நீ இந்த குரூப்ல கரெக்டாக உட்காரு, ஃபிட்டாகு, இவர்களை போல இரு, ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. நாம் அப்படி நினைக்க தேவையில்ல. கர்த்தர் நம்மை தனித்தன்மை வாய்ந்தவர்களாய் உண்டாக்கி இருக்கிறார். நமக்குன்னு ஒரு பின்னணி இருக்கு, நமக்குன்னு தாளந்துகள் இருக்கு, நமக்குன்னு கர்த்தர் சில திராணிகளை கொடுத்திருக்கிறார், நமக்குன்னு சில ஒரு பர்சனாலிட்டியை கொடுத்திருக்கிறார், நமக்குன்னு சில நோக்கங்கள் திட்டங்களை வைத்திருக்கிறார். வேற யாரும் செய்ய முடியாத வேலையை உங்களுக்கு வச்சிருக்கிறார். வேற யாரும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியாத விதத்தில் நீங்க உதவி செய்ய முடியும். உங்களுக்கு ஒரு தனித்தன்மை ரோல் இருக்கு, ஒரு தனியான ஒரு ரோல் இருக்கு பாருங்க. உங்களுக்கு யூனிக் ரோல் கான்ட்ரிபியூஷன் நீங்க கொடுக்க முடியும். இதே காண்பிக்குது நீங்க விசேஷித்தவர்கள். அப்ப சிருஷ்டிப்பை காண்பிக்குது. இதுக்கு வந்து ரொம்ப யோசிக்க தேவையில்ல, ஈஸியாகவே புரிஞ்சிருது பாருங்க இது. அப்போ நான் சொல்லுகிறேன், நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்க, சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறீங்கன்னா அதே காண்பிக்குது கர்த்தருடைய பார்வையில் நீங்கள் விசேஷித்தவர்கள். ஆனால் சிருஷ்டிப்பு மட்டும் இல்லை, பைபிளில் நம்ம வரும் வாசிக்கும் போது என்ன பார்க்குறோம்? மீட்பினுடைய திட்டத்தை பார்க்குறோம். மீட்பினுடைய திட்டம் இதை காட்டிலும் காண்பிக்குது நாம் விசேஷித்தவர்கள். மீட்பினுடைய திட்டம், நம்ம மீட்டெடுக்கணும்னு என்ன மாதிரி ஒரு திட்டத்தை போட்டார் கர்த்தர். கொஞ்சம் யோசித்து பார்த்துருக்கீங்களா அதை பற்றி? இப்படி ஒரு திட்டம் போடணுமா? அவரே அங்கிருந்து இறங்கி வந்து இந்த உலகத்துக்குள் நுழைந்து ஒரு மனுஷனாய் பிறந்து, ஒரு கண்ணின் வயிற்றில் ஒரு குழந்தையாய் பிறந்து வளர்ந்து நம்மை போன்ற சவால்கள் பிரச்சனைகளை சந்தித்து சோதனைகளை சந்தித்து அதெல்லாம் மேற்கொண்டு 33 வருஷம் வாழ்ந்து பாடுபட்டு மரித்து ரத்தம் சிந்தி உயிரோட எழும்பி இவ்வளோ இதெல்லாம் இவ்வளோ இப்படி செய்யணுமா? மீட்பின் திட்டத்தை இந்த அளவுக்கு அவர் செய்யணுமா? இப்படி ஒரு திட்டம் போட்டார், இப்படி இந்த திட்டத்தை செயலாக்கினார்னு என்ன எதை காண்பிக்குது? நாம் அவருடைய பார்வையில விசேஷித்தவர்கள்.